அன்பார்ந்த Bhakthi Planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி.கிருஷ்ணாராவ், துர்காதேவி உபாசகர். அதாவது முக்கியமாக வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா நல்ல நேரம் பார்த்து எதுவுமே ஆரம்பிக்கணும். அந்த நல்ல நேரத்தை குறிக்கக்கூடியது எது என்றால் ஓரை. அதுதான். அதாவது வள்ளுவன் சொல்லிவிட்டான். என்ன சொல்லிவிட்டார் என்றால், இகழ்வெல்லும் கூகையை பகல் வெல்லும் காக்கை என்று கூறிவிட்டார். ஆம், நேரம் காலம் பார், வெற்றி பெறுவாய். இதுதான் கருத்து. அப்படி பார்க்கும் பொழுது ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து சொல்லுவோம். ஞாயிற்றுக்கிழமை, அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று நல்ல நேரம் எது என்று பார்க்கும் பொழுது உங்களுக்கு பார்க்க வேண்டியது சாதாரணமாக சுக்கிர ஓரையோ புதன் ஓரையோ சந்திர ஓரையோ குரு ஓரையோ, இப்படி இந்த 4 ஓரை வரக்கூடிய நேரத்தை பார்த்து கொள்ளுங்கள். சரி, அந்த நேரம் எப்படி வருகிறது சொல்லுகிறேன். ஞாயிற்றுக்கிழமை காலை 6லிருந்து 7 சூரிய ஓரை, 7லிருந்து 8 சுக்கிர ஓரை, 8லிருந்து 9 புதன் ஓரை, 9லிருந்து 10 சந்திர ஓரை, 10லிருந்து 11 சனி ஓரை, 11லிருந்து 12 குரு ஓரை, 12லிருந்து 1 செவ்வாய் ஓரை, 1லிருந்து 2 சூரிய ஓரை, 2லிருந்து 3 சுக்கிர ஓரை, 3லிருந்து 4 புதன் ஓரை, 4லிருந்து 5 சந்திர ஓரை, 5லிருந்து 6 சனி ஓரை, 6லிருந்து 7 குரு ஓரை, 7லிருந்து 8 செவ்வாய் ஓரை. ஆம், இதற்கு மேல் 8லிருந்து 9 அப்படி நீங்கள் பார்த்து கொண்டே போகலாம். இப்பொழுது திங்கட்கிழமை, அப்பொழுது அதே மாதிரி காலை 6லிருந்து 7 திங்களுக்கு ஆரம்பம் சந்திர ஓரை. சந்திர ஓரைக்கு அடுத்து என்ன வரும் உங்களுக்கு? சனி ஓரை, அதற்கடுத்து குரு ஓரை, அதற்கடுத்து செவ்வாய். இப்படி 6லிருந்து 7, 7லிருந்து 8, 8லிருந்து 9, இப்படி இதே மாதிரி படிப்படியாக பாருங்கள். பார்த்து உங்களுக்கு சுக்கிரன், புதன், சந்திரன், குரு இந்த ஓரை வந்தால் பிடித்து கொள்ளுங்கள். முக்கியமாக உங்களுடைய லக்னத்திற்கு ஒன்று கூடிய அதாவது கிரகத்தின் ஓரை, அதாவது ரிஷப லக்னம் சுக்கிரன், அந்த சுக்கிரன் வந்தாலும் சுக்கிர ஓரை யோகத்தை கொடுக்கும். லக்னத்திற்கு ரிஷப லக்னத்திற்கு 5 கூடியவன் புதன், புதன் ஓரை வந்தாலும் அருமையாக கொடுக்கும். அப்படி உங்களுடைய லக்னத்திற்கு 1, 5, 9 இந்த கிரகங்களுடைய ஓரைகள் வந்தால் நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும். ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே, நீங்கள் ஓரையை பார்த்து ஒரு ஒரு காரியத்தையும் தொடுங்கள். இது சாதாரணமாக அல்ல, நான் என்னுடைய அனுபவத்திலே பார்த்து விட்டேன். சில நேரங்களிலே இந்த ஓரையை பார்த்து செய்யும் பொழுது வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கிறது. ஆகவே அந்த காலத்திலே சொல்லிவிட்டார்கள், ஓரைக்கு மிஞ்சி எதுவுமே இல்லை, அது பிரமாதமாக செய்யும் என்று வகுத்து விட்டார்கள். ஆகவே நீங்கள் இந்த ஓரையை பார்த்து எதையும் செய்யுங்கள். ஓரை very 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 important for life. வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும் என்றால் ஓரை மிக மிக முக்கியம். ஆகவே ஓரையை பார்த்து செய்யுங்கள், காரியத்தை தொடுங்கள், ஜெயத்தில் பெறுங்கள். ஜெயமே முக்கியம். நன்றி, வணக்கம்.